எனக்கு பண்ற உதவி பெரிய உதவி சார். நான் காலத்துக்கும் இதை மறக்க கூடாதுதான் இந்த.
அனைவருக்கும் வணக்கம். 5ஆம் வகுப்பு பயிலும் புத்திசாலி மாணவி ராஜேஸ்வரிக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள் நண்பர்களே. தொடர்ந்து இந்த பதிவை நாங்கள் மூன்றாவது முறையாக போடுகிறோம். இந்த குழந்தை
தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதர சகோதரிகளே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சில வாரங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ராஜேஸ்வரி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு உதவ வேண்டும் அப்படின்னு நம்ம கோரிக்கை வச்சு நம்மளோட சேனலில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் போட்டிருந்தோம். இதன் மூலயமா இன்று அந்த குழந்தைக்கு புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை சார்பாக அந்த குழந்தைக்கு அந்த வீல் சேரில் வந்து வழங்கப்பட்டது. அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த காணொலியை நீங்களும் பாருங்கள். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல உள்ளவங்க உதவுனாங்க.
வண்டி நல்லா இருக்குதா?
எல்லாருக்குமே வந்து NPS Tamil channel சார்பாகவும் புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை
நல்லா இருக்கு சார்.
வண்டி அருமையா இருக்குதா?
சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையா இருக்கு சார்.
இது போல் சந்தோஷத்தை பார்க்க பார்த்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆன் ஆஃப் எல்லாம் சொல்லித்தரேன் உனக்கு. கொஞ்சம் எப்படி புரியுதா?
எனக்கு இன்றைக்கி என் லைஃப்பில் வந்து ஒரு சந்தோஷமான நாள்.
இதை வந்து பெல்ட் இருக்குது ராஜா.
அந்த குழந்தை வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க பார்த்து ரொம்ப சந்தோஷமான நாள்.
இந்த பெல்ட்டை வந்து ஸ்கூலு போக சொல்ல இந்த பெல்ட்டை வந்து மாட்டணும்.
நல்லா படிக்கிற குழந்தை, ரொம்ப சுட்டியான குழந்தை, நல்லா பேசுகிற குழந்தை.
என்ன அட்ஜஸ்ட் பண்றேன் நான்.
அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்கும்.
ம்
ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து சில டாக்டர் சஜஷன்லாம் தேவை.
ம் ம்
அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடச்சாங்கன்னா அதுக்கு என்ன மேலே பண்ணணும் அப்படின்றத பார்த்துன்னு வரோம்.
ம் ம் ஓகே.
கண்டிப்பாக இது போல் NPS Tamil channel மூலியமாகவும் புரசை உதவும் கைகள்
okay எனக்கு பரவாயில்ல சார்.
பரவாயில்ல.
அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து நடைபெறும்.
அம்மா நீங்க வாங்கம்மா. ஐயா நீங்க போங்க.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
பேட்டரி இருக்குது இல்ல?
உங்களோட கருத்துங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அம்மா இங்க வாங்க, நான் கத்து கொடுக்குறேன் பாருங்க.
நன்றி.
எங்க இருக்கு?
இதோ இருக்குது இல்ல, இது லைட்டா பிரஸ் பண்ணுங்க.
அம்மா பயமா இருக்கு.
நான் இருக்கிறேன்.
சார் ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணுங்க சார்.
இந்த இது பண்ணிட்டீங்கல்ல? ஆனு இல்லையா?
பண்ணல.
இப்போ இப்போ பண்ணு பண்ணு போ.
இப்போ ஆன். ரெண்டு பக்கம் பிடிச்சிங்க, கிரிப் வரும்.
வா, எது அதான் பாரு. வெரி குட். பண்ணுங்க பண்ணுங்க.
விடுங்க சார்.
பண்ணுங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, தைரியமா வாங்க. பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க.
லெஃப்ட் ரைட்டு இருக்கு.
லெஃப்ட் ரைட் போங்க. தைரியமா வாங்க, தைரியமா வாங்க. நீங்களே வரலாம். தைரியமா வாங்க.
இது பாருங்க இந்த பக்கம்.
இப்படி வாங்க.
Very good.
Very good, very good, very good. மொல்ல மொல்லமா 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 மொல்லமா.
பயந்துட்டேன்.
மொல்லமா மொல்லமா.
போதும் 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 போதும்.
இல்ல வட்டம் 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 வட்டம். மொல்ல இன்னும் கொஞ்சம் போங்க. மொல்ல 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 மொல்ல. ஸ்டெடியா ஸ்டெடியா.
ஓகே ஓகே சார்.
ஹேண்டில் வந்து ஸ்டெடியா பண்ணணும். வாங்க, அப்படியே வாங்க. லேசா.
அம்மா நீ விடுமா.
நான் பார்த்து தான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அம்மா நீ விட்டுருமா. அப்படியே மொல்ல மொல்ல ஒரே ஒரே. அப்படியே வாங்க. அப்படியே ஓகே. நல்லா இருக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்குதா? எங்க வேணாலும் போடலாம் நீ. ஓகே.
லெஃப்ட் அண்ட் ரைட் அண்ட் போலாமா சார்?
லெஃப்ட் அண்ட் ரைட் எப்படி வேணாலும் போடலாம். ஓகே. ம் ஆ இரு இரு இரு. மொல்ல மொல்லமா பண்ணணும். இரு, உன்னால முடியும். அப்படி இன்னும் கொஞ்சம் மொல்ல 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 மொல்லமா வாங்க. லைட்டா. இப்படி நேரா ஹேண்டில், நேரா ஹேண்டில். உன்னால முடியும் ராஜேஸ்வரி. பொறுமையா.
நேரா நேரன்ட்டு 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 நேர நேரன்ட்டு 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 நேரட்டு நேரட்டு.
ஆ, லைட்டா. உன்னால முடியும், உன்னால முடியும், உன்னால முடியும். நேரா வா. ஆ, மொல்ல மொல்லமா வா. நான் வா, நான் போய் இருக்கிறேன், பக்கத்துல தான் இருக்கிறேன், வா. இப்படி இப்படி, ஆ இப்படி வா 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 வா. மொல்ல முடியும். ஆ ஆ, மொல்லமா வா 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 வா. சத்யா அங்கிள் உன் பின்னாடியே வந்து நிற்கிறான் பார். சரி சரி, மகாராணி மாதிரி வருவேன் இனிமேல். வா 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 வா. மொல்ல மொல்ல மொல்லம் மொல்லம் மொல்ல மொல்லம் மொல்ல. அப்படியே வா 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 வா. மொல்ல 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 மொல்ல, மெதுவா.
அந்த பக்கம் வைடா.
அந்த பக்கம்.
இல்ல சார், நான் இப்படியே வச்சு.
ஆ, பிடிச்சிக்கின்னு. ஆ
அதுல இருந்து கை எடுத்துட்டுனால வண்டி நின்றுடும்.
ஆ,
பிரேக்கே வந்து
சரி,
பிரேக்கே வந்து இப்போ எடுத்துட்டா வண்டி நீட்டும்,
ரொம்ப நன்றி சார்.
எடுத்துட்டா வண்டி நின்றுடும்.
வண்டி நீட்டும்.
பிரேக் இன்னும் ஃபர்தர் உனக்கு வேணும்னாக்கா இதை இங்கே இருக்க பிரேக்கு, இது வந்து லிவர்.
ஆ ஆ ஆ,
இந்த பிரேக் வந்து பிடிச்சிக்கலாம்.
ஓ,
அப்படியே வா, அப்படியே வா, இரு, அப்படியே வா. மொல்ல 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 மொல்ல.
விடுங்க.
ஆ, விடுங்களா, மொல்ல மொல்லமா போங்க ராஜேஸ்வரி. ஏ திரும்புறேன் நீ இப்படி லைட்டால.
நான் தூக்குறேன்.
ஆ
ஓ,
பார்த்து பள்ளத்துல.
ஆ, வா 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 வா. மொல்ல மொல்லமா, மெதுவா மொல்ல. ஏ, ஸ்லோவா ஸ்லோவா, அங்கிள் சொல்றேன்ல.
okay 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 sir.
வா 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 வா.
ஓகேவா சார்? சார் ஓகேவா?
மொல்லமா, இன்னும் கொஞ்சம் மொல்லமா அப்படியே வாங்க.
ஓகேவா?
போக போக பழகிடும், போக போக பழகிடும்.
ஓகே சார்.
வாங்க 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 வாங்க.
பயமாவே இருக்கு சார்.
மொல்ல, அதே நேரம் மொல்ல மொல்லம் மொல்ல மொல்லம்
நேரா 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 நேரா.
நேரா அப்படியே வாங்க. ஆ, நேரா இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி நீட்டா வாங்க வாங்க வாங்க.
ஓ
ராஜேஸ்வரி மொல்ல மொல்ல அமைதியே. ஆ, வெரி குட். வா வாங்க வா, மொல்லமா மொல்லமா. ஆ,
sir sir,
very ஹாப்பியா?
very happy sir.
Very ஹாப்பியா? வெரி ஹாப்பி.
Very very ஜாலியாக இருக்கு சார்.
ஜாலியா போலாம், 21 கிலோமீட்டர் போகலாம் டெய்லின்னு. ஆ,
ஜாலியாக இருக்கு சார்.
சார்ஜ் ஏத்தணும். இது தன்னம்பிக்கை உருவாக்குறோம்.